ஹாய் காய்ஸ், இங்கே ஒரு பொண்ணு மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பிளடி மேரி அப்படிங்கிற வார்த்தையை 3 வாட்டி சொல்கிறா. அதை சொல்லி முடிச்சதும் அவளுக்கு என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள்.
Bloody Mary.
ஆனால் இதெல்லாம் அவங்க நடிக்கிற ஒரு படம். அந்த பொண்ணு எந்த ரூமில் நடித்தாலோ அந்த ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டு உக்கார ஆரம்பிக்கிறா. ஆனால் திடீர்னு கரண்ட் போயிடுது. ஆனால் அவ வெளியில் இருக்கிறவங்க தான் இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிறா. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி சம்பவத்துக்கு அப்புறம் அவள் ரொம்ப பயந்து போயிடுறா. அவள் ரூமை விட்டு கதவை திறந்து வெளியில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறா. ஆனால் பகல் நேரத்தில் எப்படி நைட்டு மாதிரி இருக்குன்னு அவளுக்கு சந்தேகமாக இருக்குது. சுற்றி முற்றி பார்க்குறா. என்ன என்கிட்ட விளையாடுறீங்களா அப்படின்னு சத்தமாக கேட்குறா. அவள் கேர்லெஸ்ஸாக வேற பக்கம் பார்த்துட்டு இருந்த நேரத்தில் பின்னால் ஏதோ உருவம் போகுது. அவள் ஒரு ஒரு நொடியும் அவளோட பயத்தினால தான் எடுத்து வைக்கிறா காலை. ஆனால் அவளுக்கு ஆனாலும் பயமாக தான் இருக்குது. அவள் அந்த சவுண்டு வர இடத்துக்கு கிட்ட கிட்ட போக போக சவுண்டு இன்னும் அதிகமாக கேட்குது. திடீர்னு அவளோட கதவை மூடிடுது. அவள் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தாலும் அவளால் திறக்க முடியல. வெளியிலேருந்து யாருமே அவளை கண்டுக்கலை. எல்லாருமே பாட்டுன்னு அவங்களோட வேலையை செஞ்சிட்ருக்காங்க. உள்ள அவள் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு கத்துறா. ஆனால் அந்த வார்த்தை பக்கத்தில் இருந்த கண்ணாடியில் எழுதியிருக்கு. அவள் ரொம்ப பயத்தோட அந்த வார்த்தைகளை பார்த்து கத்துறா. அவள் கத்துனதுக்கப்புறம் அந்த சவுண்டு நின்றுடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நீங்கள் பாருங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹாரர் வீடியோஸை பார்க்க நம்மளோட YL haunted horror Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள்.